சார், மக்கள் சந்திப்பு வந்துட்டு பதிமூணாம் தேதி திருச்சியில ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
எஸ்.
அது எல்லாமே வந்துட்டு சாட்டர்டேஸ்லயே நடக்குது.
ம்
ஸோ அதுக்குமே கமெண்ட் வந்திருக்கு, ஒரு weekend weekend leader, weekend politics அப்படின்னு சொல்லிட்டு.
ஆ அப்படின்ட்டாங்களா?
ஆமா.
அட பாவிகளா, நீங்க எத்தனையோ சனி பெயர்ச்சியை பார்த்திருப்பீங்க. திமுகக்கான சனி பெயர்ச்சி இதுதான். ஒரு நாளை நம்ம டிசைட் பண்றதுக்கு பின்னாடி அதுல ஒரு ஆழ்ந்த ஒரு ஸ்டடி இருக்கு. வார நாட்களில் இருக்கக்கூடிய, வேலை பார்க்கக்கூடிய, படிக்கக்கூடிய, கல்லூரி செல்லக்கூடிய, இந்த மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய, அன்னைக்கு போனதான் அவங்களுக்கு வந்து சம்பளம், அவர்களினுடைய உழைப்பை மதிக்கக்கூடிய ஒப்பற்ற தலைவர் எங்களுடைய தலைவர். இந்த ஸ்டீரியோ டைப் கிளீஷே பொலிட்டிஷியன்ஸ்லாம் இருக்கிறாங்கல்ல, முந்நூறு ரூபாய் கால் பிடிக்கிறது, ஐநூறு ரூபாய் கால் பிடிக்கிறது, ஐயோ ஆர்கானிக்கா ஒரு ரோட் ஷோ நடந்துருச்சுன்றோன்னே அதே நாள் அதே கோயம்புத்தூர் விமான நிலையம், அதே ஏர்போர்ட் சாலை, அந்த ஆளுக்கு பதிலா யார் யாரையோ கூப்பிட்டு வந்து, அதாவது தானா வந்த ஆட்களுக்கு பதிலா யார் யாரையோ கூப்பிட்டு நிறுத்தி உதயநிதி வர்றாரு கையெடுத்து கும்பிடு கையெடுத்து கும்பிடுன்றாங்க. அந்த மாதிரி செக்யூரிட்டியை பார்த்து கையெடுத்து கும்பிட்டுக்கிட்டு இருக்கு. யார் உதயநிதினு தெரியல. அதை விட காமெடி, பக்கத்து ரோட்ல பைசைக்கிள் ஒருத்தர் போயிட்டு இருக்க, ரெட்டை சைக்கிள், என்ன இங்க காமெடி நடக்குது, அவ்வளவு காலியா இருந்தது. அதனால அது மாதிரி எல்லாம் நம்ம பண்றது கிடையாது. நம்ம திட்டமிட்டு அந்த வார இறுதி நாள், அந்த மக்கள் ஓய்வுல இருக்க நேரம், அவர்கள் கிட்ட நம்ம தலைவர் போறார். அண்ணா சொன்னார்ல, மக்களிடம் செல் என்றார். அவர் மக்களை நோக்கி செல்கிறார். நான் வந்து மாநாட்டு மேடையில கூட அதை ப்ரிப்பேர்லாம் பண்ணல, அப்படியே தன்னிச்சையா தலைவர் சொன்னார், அதை போயிட்டு வரேன் அப்படின்னாரு. அதை கேட்ட உடனே மக்களை நோக்கி செல் அப்படின்னு அண்ணா சொன்னதுக்கு நினைவுக்கு வந்தது. அதே மாதிரி தான் நான் எப்போதும் சொல்வேன், இந்த புளித்து போன சாராயத்தை யார் வேண்டுமானாலும் விரும்புவார்கள், ஆனால் பழுத்த செவ்விள நீரை பண்பாளர்கள் விரும்புவார்கள்னு சொல்றாங்க. அந்த அறிஞர் அண்ணாவை நெஞ்சில் நிறுத்தி சொல்கிறேன், இந்த மாதிரி சில்லற விமர்சனம், அல்லு சில்லு, இதெல்லாம் புறந்தள்ளுங்க. நீங்க வரலாற்று சிறப்பு மிக்க விஷயங்களை வந்து பார்க்க போறீங்க. நான் ஆரம்பத்தில் சொன்னதை போல இதுதான் திமுகவுக்கான சனி பெயர்ச்சி.